இந்த மாதிரி பிரச்சனையில் இந்தியர்களுக்கும் குழப்பம் விளைவிக்கணும் அப்படின்றது எண்ணம். சாங்ஷன்ஸ்ன்னு போட்டால் நீங்கள் காலி அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லாமல் சொல்கிறது. ட்ரம்ப் ட்ரை பண்ணுறார், அமெரிக்கா வந்து ஸ்டெபிலைஸ் பண்ண ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அது ஸ்டெபிலைஸ் ஆகாது. அமெரிக்கா வந்து சாஃப்டான காரணம் வந்து என்னென்னா, அமெரிக்கா வந்து ஒரு பெரிய தோல்வி பயத்தில் அவர் இருக்கிறார்.
ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தப்போ ஒரு விஷயம் நேற்று பாராளுமன்றத்தில் கூட அதை ரொம்ப பேசினாங்க. ட்ரம்ப் ஃபோன் ஃபோன் பண்ணி தான் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில இருந்த போரை வந்து பேசி நான் நிப்பாட்டினேன் அப்படின்னு சொன்னார். இதே தான் இப்போது தா தாய்லாந்து கம்போடியாலையும் நடந்திருக்கு. முத நாள் அவர் ஃபோன் பண்ணி நான் இந்த மாதிரி பேசிட்டேன்ப்பா, போர்லாம் நின்றுடுச்சு அப்படின்னு ஒரு சொல்லி ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. அடுத்த நாளே திரும்ப அங்கே சண்டை போட்டுக்கிறாங்க. உண்மையாகவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த ட்ரம்ப் என்ன அவரோட ரோல் என்னவா இருந்தது, இப்போது இங்கே என்ன ஆயிருக்கு?
ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், நான் வந்து இந்தியன், நீங்களும் இந்தியன். ஸோ நம்ம இந்தியாவில் இருக்க எல்லாருமே யார் சொல்கிறத கேட்கணும்னா இந்திய அரசாங்கத்தை சொல்வதை கேட்கணும். நாளைக்கு ஒரு போரே வருது, ஓகேவா, பெரிய பிரச்சனை வருதுன்னா அமெரிக்காக்கார சொல்கிற நியூஸ்லாம் நான் கேட்க முடியாது. நான் என்ன என்னுடைய அரசாங்கம் என்ன நியூஸ் சொல்கிறதோ அதை கேட்க முடியும். யூடியூப் வேணால் அமெரிக்கா பெஸ்ட்டாக இருக்கலாம், ஆனால் உள்ளூர் உள்ள செய்தி என்னுடைய நாடு பேஸ் பண்ணிது, ஓகேவா. ஸோ யூடியூப் வந்து கட்டுப்பாடுகள் வைக்கலாம், ஆனால் என்னுடைய நாடு என்ன சொல்லுதோ அதை தான் நான் கேட்க முடியும். அவன் சென்சார் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு நம்ம நாட்டிலையும் ரஷ்யாவுக்கும் இருக்க உறவுகளை பற்றி ஒரு செய்தி வெளியிடுறோம், அதை வந்து அவன் வந்து எடுன்னு சொல்லிட்டு அவன் வந்து யூடியூப் அமெரிக்கா மீடியா அப்படின்றதுனால, அமெரிக்காவுடைய ஒரு பிளாட்ஃபார்ம் அப்படின்றதுனால அதை தடை விதிக்க முடியும். ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கிற செய்தியை அவன் தடை விதிக்க முடியாது. அதான் என்னுடைய நாடும், நான் ஒரு சாவரின் கண்ட்ரி, ரஷ்யா இன்னொரு சாவரின் கண்ட்ரி, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற நியூஸை நீ தடை பண்ண முடியாது. அப்படி பண்ணுறதான உன்னால் விற்க முடியாது இந்த பொருளை இங்கே. ஸோ இந்த ஈக்குவேஷன் நம்மளுக்கு புரியணும். ஸோ அமெரிக்கா வந்து என்ன ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா, இந்தியாவை இந்த மாதிரி பிரச்சனையில் இந்தியர்களுக்கும் குழப்பம் விளைவிக்கணும் அப்படின்றது எண்ணம். அதே மாதிரி இந்திய மக்களுக்கு ஒரு இன்டைரக்டாக ஒரு குழப்பத்தின் மூலமாக ஒரு பயம் ஏற்படுத்தி சாங்ஷன்ஸ்ன்னு போட்டால் நீங்கள் காலி அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லாமல் சொல்கிறது. முன்னாடி அமெரிக்க ஊடகங்கள் செய்யும், இப்போ பிரசிடெண்ட்டாக செய்ய வேண்டிய நிலமையில இருக்குது.
பொதுவாகவே ஒரு கட்டமைப்பு என்னென்னா, அமெரிக்கா வந்து ஒரு பெரிய நாடு. அந்த பிரசிடென்ட் என்ன முடிவெடுக்கிறாரோ அது நாடு முழுக்க இப்போ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் வந்து அதுக்கு கே கேட்டு அதுக்கு கட்டுப்பட்டு தான் போயிட்டு இருக்காங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. அந்த நிலைமையில இருந்து இன்னைக்கு ட்ரம்ப் பார்த்தா அவருடைய அறிக்கையும் அவரோட செயல்பாடுகளும் வந்து கேலிக்கு மிக்கதாக மாறிட்டு இருக்கு. இது எப்படி?
இதுதான் உண்மை, ஓகேவா? இது இதுதான் உண்மை, இது யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை அமெரிக்க மக்கள் புரிஞ்சுப்பாங்க, புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் இருக்கிற எல்லா நாடுகளும் இது வரைக்கும் ஹாலிவுட் படத்தை பார்த்து ஓகே நீங்கள் சொல்கிற அமெரிக்கா பெரிய நாடு, அமெரிக்கா வந்து பெருமை வ வளமை வ வல்லமையான ஒரு நாடு, இதெல்லாம் வந்து பேப்பரில் இருக்குது அப்படின்னா எந்த இடத்துல இருக்குன்றது அவங்க தான் சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் வருடத்துக்கு அப்புறமா இந் அமெரிக்கா தனியாக எந்த ஒரு போரையும் வெல்லவில்லை.
இதுதான் ஃபேக்ட். அதே மாதிரி நீங்கள் போய் எந்த போகிற அவங்க எப்படி விட்டுட்டு போனாங்க அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். இரநூத்தி நாற்பத்தி எட்டு வருட சுதந்திரத்தில் இரநூத்தி இருபது வருடங்கள் சண்டை போட்டே கழித்த நாடு அமெரிக்கா. இந்த ஹிஸ்ட்ரியும் எடுத்துக்கணும். ஸோ உலகத்தில் ஏதாவது ஒரு பகுதியில் சண்டை போட்டு அந்த சண்டை மூலமாக தன்னுடைய நாட்டு மக்களை வைத்துக்கொள்ளும் இது. இது எங்கே மாறுச்சு அப்படின்னா எல்லா நாடுகளும் வந்து இப்போ வந்து சைலண்ட்டாக இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன வேணால் பேசுங்க, நாங்கள் கேட்குறோன்ற லெவலில் தான் இருக்காங்க. நீங்கள் சொல்கிறத கேட்குற லெவலில் யாருமே இல்லை. அடுத்தது ஐந்து நாடுகளுக்கு ஒபாமா கொடுத்த விஷயம் ட்ரீட்மெண்ட் இருக்குல்ல, அது எல்லா நாடுகளும் புரிஞ்சு போச்சு. அடுத்தது ஸோ அதனால தான் இது இது ட்ரம்ப்போட பிரச்சனை இல்லை, ட்ரம்ப்புக்கு முன்னாடி இருந்த ஜோ பைடனோட பிரச்சனை, அதே மாதிரி ட்ரம்ப்புக்கு முன்னாடி இருந்த ஒபாமா பண்ண பிரச்சனை. அதனால இன்றைக்கி அமெரிக்கா இந்த நிலமையில இருக்குது. ட்ரம்ப் ட்ரை பண்ணுறார், அமெரிக்கா வந்து ஸ்டெபிலைஸ் பண்ண ட்ரை பண்ணுறாரு, ஆனால் அது ஸ்டெபிலைஸ் ஆகாது. ஸோ அது முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தள்ள முடியுமோ தள்ளுறாங்க. அதற்கான ஒரு ஏற்பாடாக தான் இந்த மாதிரி இந்த டேரிஃபு, ட்ரேடு இதெல்லாம். ஸோ அமெரிக்கா அமெரிக்கா அப்படின்ற ஒரு நாடு இருக்கு இல்லையா, அந்த United states ஆஃப் அமெரிக்கா, இது வந்து இதோடைய பின்புலம் என்ன, இதோடைய இது எதை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு, இந்த நாட்டை எது தாங்கி பிடிச்சிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா டாலர். அமெரிக்கா டாலரை எது தாங்கி பிடிச்சிட்டு இருக்குன்னா அமெரிக்காவோட army, armed forces. America armed forces எது தாங்கி பிடிச்சிட்டு இருக்குன்னா அது ஹெகிமனி. ஸோ எல்லா நாட்டிலேருந்தும் பிரைட் மைண்ட்ஸ் அந்த ஊரில் போய் உட்காந்துருக்காங்க. என் ஊருக்காரன் அங்கே இருக்கான், அவன் ஊருக்காரன் இருக்கான், இதே தான் போயிட்டுருக்கு. இது வந்து அமெரிக்காவுக்கும் மற்ற நாடுகளுக்குமான உறவுகள் அப்படின்றது என்னென்னா, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிரில்லியன் மைண்ட்ஸ் அப்படின்றதும் டாலரை நம்பி போனவங்களும் அங்கே ஊரில் இருக்காங்க. அந்த ஒரு மரியாதைக்காக வந்து அந்த நாடு இன்னும் அது வந்து வேர்ல்டு, ஒரு மினி வேர்ல்டுன்னு எடுத்துக்கலாம் அமெரிக்காவை. அதாவது உல ஒரு உலகம் உலகம் எப்படி இருக்கோ ஒரு மக்களும் அந்த ஊரில் இருக்காங்க.
எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் அங்கே ஊரில் இருக்காங்க.
ஏன்னா அதுவும் பூர்வக்குடியோட இடம். ஓகே, அது பதிமூணு ஸ்டேட் மாத்திரம் தான் இவங்களுக்கு, மற்றதெல்லாம் போர் பண்ணி பிடுங்கினது. ஸோ அதனால தான் வந்து அமெரிக்காவுடைய பார்டர், அந்த ஸ்டேட் பார்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கேல் வச்சு போட்ட மாதிரி இருக்கும் கோட். மற்ற ஊர்லலாம் உங்களுக்கு, நம்மளுக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை இருக்குது.
ஆமாம்.
ஸோ திருப்பதியா திருத்தணியான்றதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை இருக்குல்ல. ஆனால் இது வந்து ஏன்னா காலங்காலமாக இருக்குது நம்ம ஊரில். அங்கே அப்படி கிடையாது, இவனுங்க கொண்டு போய் தள்ளினது தான் எல்லாம். ஐரோப்பா கண்டத்துலேருந்து போய் உட்காந்ததுனால ஸ்கேல் போட்ட மாதிரி, ஸ்கேல் வச்சு கோடு போட்ட மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு ஆதிக்கத்தை வந்து இன்றைக்கும் காமிக்கணும், அந்த மேலாதிக்க எண்ணத்தில் தான் இவங்க இதை பண்ணுறாங்க. ஆனால் இப்போ டாலர் கொஸ்டினில் இருக்குது. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா பிரிக்ஸ் அப்படின்ற ஒரு கூட்டமைப்பு. ஸோ பிரிக்ஸ் கூட்டமைப்பு வந்ததுக்கப்புறமா, அதே மாதிரி இந்த கோவிடுக்கு அப்புறமா, இந்த சப்ளை செயின் ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறமா சைனா வந்து ஒரு ட்ரேட் வாரில் அமெரிக்காவை வீழ்த்தி விட்டதாக தான் தெரிகிறது. ஸோ அதனால தான் வந்து அமெரிக்கா வந்து இந்த மாதிரி பேச மாட்டாங்க. அமெரிக்கா வந்து இந்த மாதிரி செயல்பாடுகளே அமெரிக்கா அது இப்படி இருக்காது. அமெரிக்கா வந்து சாஃப்டான காரணம் வந்து என்னென்னா, அமெரிக்கா வந்து ஒரு பெரிய தோல்வி பயத்தில் அவர் இருக்கிறார். அதே மாதிரி அமெரிக்கா வந்து it's a country which which is built by H one B.
அப்படி தான் எடுத்துக்கணும். அதுதான் உண்மையும் கூட. ஸோ ஹெச் ஒன் பி ஒரு விசா வச்சுக்கிட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரில்லியன்ட் மைண்ட்ஸையும் விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. ஓகேவா? ஒன்றும் இல்லை வாங்குவாங்க, இல்லைன்னா எப்படி எடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி தான் அந்த நாடு உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த விசா மேலேயே கை வைப்பேன் அப்படின்னா ஸோ அமெரிக்கா வந்து தன்னுடைய இருப்பை தக்க வைத்து கொள்ள திணறுகிறது அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். இது வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆங்கிலோ சாக்சன் யூரோப்பியன் அந்த மேலா ஹெகிமோனி மேலாதிக்கத்துக்கும் அங்கே இருக்கக்கூடிய அறிவுசார் சமூகத்திற்கும் உள் உள்ள ஒரு வேறுபாட்டையும் ஒரு போட்டியையும் இந்த இந்த சாஃப்ட்னஸ் காமிக்குது. அனுப்பவும் உள்ள வச்சுக்கவும் முடியல. ஸோ இப்போ வேறு ஏதாவது பண்ணி தான் இதை சால்வ் பண்ணணும். அதுக்கு தான் இந்த டேரிஃப்லாம். ஸோ முக்கியமாக அவருக்கு வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்களையும் சைனீஸ் சைனீஸ் பீப்புளையும் அதில் ஒரு செகண்ட் லெவலில் இருக்கிறவங்களெல்லாம் திருப்பி அனுப்பணும் அப்படிங்கிறது ஒரு இருக்குது. அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே அப்படின்னா எந்த அமெரிக்கர்களுக்குன்னு கேள்வி வரும். ஸோ அடுத்த கேள்வி அங்கே தான், மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் அப்படின்னா எந்த அமெரிக்காவை நீங்கள் சொல்கிறீங்க? ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறில் இருந்த அமெரிக்காவா, இல்லை ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறுக்கு அப்புறமா வந்த அமெரிக்காவா, அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுக்கு அப்புறமா இருக்கிற அமெரிக்காவா? எந்த அமெரிக்காவை வந்து கிரேட் ஆக போகிறாருன்னு தெரியல. ஏன்னா அமெரிக்கான்றது இந்த மாதிரி இல்லை. ஸோ அமெரிக்கான்றது இப்போ இப்போ வந்து ஒரு ஒரு நா ஒரு நாடு இருக்குன்னா, ஒரு நாடோ இல்லை ஒரு ராஜாங்கமோ இருக்குன்னா இரநூத்தம்பது வருடம் சொல்கிறான் ஜென்ரலாக. அதாவது ஒரு ஒரு மனுஷனுக்கு நூறு வயசு அப்படின்றது ஒரு ராஜாங்கத்துக்கு வந்து இரநூத்தம்பதுன்னு, அப்போ இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது வருது. ஸோ மேபி ஏதாவது சேஞ்ச் வரும் போல இருக்குது. ஸோ அதனால் அது வரைக்கும் அவங்க போயிருக்காங்க இவங்க.
ஓகே.
ஸோ இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை மறைக்கிறதுக்காகவும் அதை சால்வ் பண்ணுறதுக்காகவும் இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மக்களை திசை திருப்புகிறார்கள். இந்தியா மீது டாரிஃப் அவங்களால போட்டாங்கன்னா தன் தலையில் நானே மண்ணை வாரியோ இல்லை நெருப்பு வாரி கொட்டிக்கிற மாதிரி தான் அமெரிக்காவுக்கு இப்போ. ஸோ அதனால் அமெரிக்கா வந்து மிரட்டும், ஆனால் செயல்படுத்தினா அது அவர்களுக்கு தான் பெரிய பிரச்சனை. ஆனால் இப்போ நான் யார் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னா ட்ரம்ப் சொல்கிறத நான் கேட்க முடியாது, கேட்கவும் கூடாது, கேட்க தேவையே இல்லை. நான் பிரதமர் அவர்கள் அவர் என்ன சொல்கிறாரோ அவர், அதாவது நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி பேருக்கும் அவர் தான் பிரதமர். உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நீ ஓட்டு போட்டியோ ஓட்டு போடலையோ, அவர் தான் பிரதமர்.
அதான். கண்டிப்பாக.
உங்களுக்கு அவரை பிடிக்காமல் இருக்கலாம், அவருக்கு உங்களை பிடிச்சிருக்கு. அதாவது இந்த விவேக் சார் கமிஷனர் மாதிரி அவருக்கு உங்களை பிடிச்சிருக்கு, அவர் உங்களுக்காக வேலை பார்த்துட்டு இருக்காரு. உங்களுக்கு அவரை அவருக்காக வேலை பார்க்குறதோ இல்லை அவர் பிடிக்காம கூட இருக்கலாம். பிரதமருக்கு உங்களை பிடிச்சிருக்கு, வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் சொல்கிற வார்த்தையை தான் நான் எடுத்துக்கணும். அவர் சொல்கிற வார்த்தை எந்த நாட்டு தலைவரும் எனக்கு ப்ரெஷர் கொடுக்கல, ஆப்ரேஷன் சிந்து நாங்களே தான் நிறுத்தணும். இது இது வந்து டெம்பிள் ஆஃப் டெமோக்ரஸின்னா இந்தியன் பார்லிமெண்ட்டு. அந்த இடத்துல ஒரு தலைவர், அவர் அவர் தான் அந்த தலைவர் இல்லையா? அவர் சொல்லிட்டாருன்னா அதுக்கு மேலே பேச்சே கிடையாது.
கண்டிப்பாக.
அமெரிக்கா நீங்கள் சொல்கிற அந்த நாட்டுக்கு வேணால் பெரிய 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 தலைவராக இருக்கலாம். அதே மாதிரி வித் ரெஸ்பான்சிபிலிட்டி கம்ஸ் பவர். ஒரு நாட்டு தலைவருக்கு பொறுப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. ட்ரம்ப் பொறுப்போட இருந்தாருன்னா இப்படி பேச மாட்டார்.
பொறுப்போடு இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. பொறுப்பு இல்லாமல் இருக்கிறவங்க எப்படி வேணால் பேசலாம். ஸோ உள்நாட்டு வேற ஒரு நாட்டோடைய உள்நாட்டு விவகாரத்தில் தலையிடுறதுன்றது பொறுப்பாக ஒரு நாட்டோடைய தலைமைக்கு அழகா? இது அவர் தான் முடிவு பண்ணுமே தவிர நான் பண்ண முடியாது. அமெரிக்காவுக்குள்ளே நான் வந்து அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் பிரச்சனை கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் இப்படி எடுத்துக்கலாமா? நான் என்ன சொல்கிறேன், ஜி செவன் மாநாட்டுக்கு பிரதமர் மோடி அழைப்பு வந்தது. அழைப்பு வரக்கூடாதுன்னு நிறைய பிரச்சனை எல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பிரதமர் மோடி அவர்கள் போனார், கூப்பிட்டாங்க, எல்லாம் ஃபுல் மீட்டிங் முடிச்சுட்டு வந்தார். ட்ரம்ப் அவர்கள் பாதியிலே போயிட்டார். ஓகேவா? கனடாவை ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக அறிவிப்பேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறமா அதை பேச பேச்சு பேசவே இல்லை ட்ரம்ப். நான் இப்படி சொல்கிறேன், அதாவது நரேந்திர மோடி தான் ட்ரம்ப் ட்ரம்ப் அவர்களுக்கும் கனடாவுக்கும் நடுவே ஒரு மத்தியஸ்தம் பண்ணி அந்த ஐம்பத்தோராவது மாநிலம் சால்வ் பண்ணி விட்டது பிரதமர் மோடி தான் அப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. இது எந்த விதத்தில் நியாயமோ, இது எந்த விதத்தில் எடுத்துக்க முடியுமோ, இதே மாதிரி தான் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையே மத்தியஸ்தத்தை செய்து வைத்தேன் அவர் சொல்கிறதும், நான் வந்து பிரதமர் மோடி அவர்களும் இவர் கனடாவுடைய பிரதமரும் ட்ரம்ப் அவர்களும் மூணு பேர் உட்காந்து பேசி பிரதமர் மோடி தான் இவங்க ரெண்டு பேருக்கு சால்வ் பண்ணி விட்டாங்க.
ஆனால் கணேஷ் அவர்கள் சொல்கிறதுக்கும் ட்ரம்ப்பே சொல்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குல்ல.
ஆ அதை தான் சொல்கிறேன். இங்கே வித்தியாசம் இருக்குது இல்லையா? ட்ரம்ப் அவர்களுக்கு அந்த நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடியதான் வேலை, ஓகேவா? கணேஷுக்கு ஒரு வேலை இருக்குது, கணேஷுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது, ஒரு வரையறை இருக்குது. ஸோ இந்த வரையறை இந்தியாவுடைய பார்டரோட முடிஞ்சு போயிடும். அதை தாண்டி நான் பேசினா அது செல்லுபடி ஆகாதுன்றது எனக்கும் தெரியும், பார்க்குறவங்களுக்கும் தெரியும். அதே மாதிரி தான் ட்ரம்ப் அவர்களுக்கும், ஓகேவா? ட்ரம்ப் அவர்கள் பெரிய தலைவரானால் அந்த நாட்டுக்கு பெரிய தலைவர். உலக தலைவர்லாம் நீங்கள் சொல்கிறது வந்து அது ஒரு அந்த மாதிரி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டதுன்னு தான் நான் சொல்கிறேன், ஓகேவா?
ஓகே
It need not be, why should it be?
okay
இந்த கேள்வி தான் நான் கேட்குறேன். நான் என்ன கேட்குறேன், ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி, அங்கக்குள்ள மாநிலங்களிலே பிரச்சனை இருக்குது, அந்த மாநிலத்தை அவர் பார்த்தாருன்னா கரெக்டாக இருக்கும், ஓகேவா? கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர் பார்த்தாருன்னா கரெக்டாக இருக்கும். கலிஃபோர்னியாவில் தொள்ளாயிரம் டாலர் வரைக்கும் திருடுனா கேஸ் வேணாம் அப்படின்னு ஒரு லா பாஸ் பண்ணியிருக்காங்க. கலிஃபோர்னியாவில் இவருக்கு பெரிய வாய்க்கா தகராறு. நான் சொல்ல கல் ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்களுக்கே கலிஃபோர்னியாவில் பெரிய பஞ்சாயத்து இருக்குது. அவர் அந்த பஞ்சாயத்தை தீர்த்து வைக்கட்டும் முதல்ல. அந்த பஞ்சாயத்தையே அவரால் தீர்த்து வைக்க முடியல.
முதல்ல உங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையெல்லாம் முடிங்க, அதுக்கப்புறம்.
ஆ அது முதல் விஷயம். அது அவரோட வீட்டு பிரச்சனை, நான் பேச முடியாது. கலிஃபோர்னியாவோட இப்படி தான் நீங்கள் சால்வ் பண்ணணும்னு நானும் நீங்களோ பிரதமர் மோடியே கூட பேச மாட்டார். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் அது அந்த நாட்டோட பிரச்சனை, அந்த நாட்டுக்குள்ள அவங்க பேச வேண்டிய விஷயம்னு. இந்த இந்த புரிதல் எல்லா நாட்டு தலைவர்களுக்கும் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட பார்வையை தவிர, இது வந்து அவர் சொல்லி நம்ம நாட்டில் எதுவும் நடக்கலை, ஓகேவா? அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்தா கரெக்டாக இருக்கும்.
பிரதமர் மோடி அவர்கள் அவர் வேலையை பார்த்துட்டு தான் இருக்கார். ஓகேவா? ஜனாதிபதி ட்ரம்ப் அவருடைய வேலையை பார்த்தா நன்றாக இருக்கும். அவருக்கு இது வேலை கிடையாது. அவருடைய மக்கள் யார் சொல்ல, நான் சொல்ல அமெரிக்காவுடைய மக்கள் ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்களை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் வந்து அந்த நாட்டுடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவார்னு தான்.
சால்வ் பண்ணுவார் அப்படிங்கிறது.
இந்தியா பாகிஸ்தான் விஷயத்தை சால்வ் பண்ணுறதுக்காக ஜனாதிபதியாக அவர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை.
ஓகே
இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. russia ukraine போரை நான் ஒரே நாளில் நிறுத்துவேன், முதல் நாள் முதல் கையெழுத்துன்னு நம்ம ஊரில் நிறைய பேர் சொன்ன மாதிரி முதல் நாள் முதல் கையெழுத்துன்னு சொன்னார். ஆறு மாதம் முடிஞ்சு போச்சு. ஓகே, இன்னி வரைக்கும் சண்டை பெருசாக தான் போயிட்டு இருக்கே தவிர சால்வ் பண்ண மாதிரி இல்லை. ஒரு இடத்துல நடந்த பிரச்சனை இப்போ நாலஞ்சு இடத்துல நடந்துட்டுருக்கு. இதுதான் சாதனையே தவிர மற்றபடி ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் அவர் நாட்டிற்குள் பார்க்க வேண்டிய வேலையை அவர் சரியாக பார்த்தால் நம்மளுக்கு இந்த குழப்பமே இல்லைங்க. என்னுடைய நாட்டில் தலைவர் பிரதமர் மோடி அவர் சொல்கிறது தான் கரெக்டு. ஓகேவா? அவர் சொல்கிறத தான் நான் அவரை தான் நான் கேள்வி கேட்க முடியும். இன்னொரு இது ஒரு ஒரு பெரிய பிரச்சனை நேத்திலேருந்து போயிட்டுருக்கு. ஒரு கட்சியோடைய ஒரு எம்பி வந்து ட்ரம்ப்பை வாயை மூடிட்டு இருக்க சொல்லு அப்படின்னு ஒரு நம்மளுடைய பார்லிமெண்ட்டில் சொல்கிறாங்க. அது நம்ம வேலை கிடையாது. அது வந்து அவங்க நாட்டுடைய வேலை. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தை மாத்திரம் தான் நம்ம பார்க்க முடியும். அவர் பேசுகிறதெல்லாம் அவர் பேசிட்டு போட்டோம்.
ஓகே
நம்ம வந்து கேட்காம காதை வேணால் மூடிக்கலாம், மற்றபடி அவர் பேசிட்டு தான் இருப்பார். ஓகேவா? அவர் பேச நிறுத்த போகிறது இல்லை, அவர் பேசிகிட்டே தான் இருப்பார். அவர் நிறுத்துறதும் என் வேலை கிடையாது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி நான் மொத் ஒட்டு மொத்தமாக அவர் என்ன எதிர்பார்க்குறாரோ அதை வந்து இவங்க இவங்க வாயில் சொல்கிறாங்க. என்னென்னா மெக்டொனால்டை மூடு அப்படின்னா என்ன அர்த்தம்னா அமெரிக்காவுடைய கம்பெனிகள் எல்லாம் இங்கே மூடு அப்படின்றாங்க. ஸோ இப்போ இவங்க எங்கே வராங்கன்னு புரியுதா அப்படின்றது தான் என்னுடைய இது இது வார்த்தையை வைக்கிறேன். அவர் பாட்டுன்னு ஒரு வாய் சொல்லிட்டு போகிறாருன்னா சில சமயத்தில் வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கிறது பெட்ரு. ஏதோ நீ சொல்லிட்டு போ, நான் பாட்டுன்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போனோன்னா நம்மளுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. அவர் பேசுகிறார், நானும் திருப்பி பேசி அவர் என்ன எதிர்பார்க்குறார் அப்படின்னா நீ இதை செய் அப்படிங்கிறது தான் நம்மளை தூண்டி தூண்டி விடுறாரு.
தூண்டி விட்டு பார்க்குறேன்.
அப்போ நம்ம செய்யக்கூடாது. நம்ம சைலண்ட்டாக இருந்தால் அமெரிக்கா கம்பெனிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு இது இருக்கு இல்லையா, ஒரே ஒரே ஒருத்தர் தானே பேசிகிட்டு இருக்காரு, மற்றவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க எடுக்கட்டும் டெசிஷனு, நம்ம ஏன் டெசிஷன் எடுக்கணும்? ஸோ அதுதான் நம்ம கரெக்டாக இருக்கும். மீன் பிடிக்கிற குழம்புல குட்டையில் மீன் பிடிக்கணும் அப்படின்னா மீன் சைலண்ட்டாக இருந்தால் போதும். நானும் துள்ளுவேன் துள்ளுனானா தூக்கி போட்டில் போயிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம இந்த சமயத்தில் சைலண்ட்டாக இருக்கணும், அவ்வளோதான். அதுதான் கரெக்டான ஒரு டெசிஷன். அதை தான் மோடி அவர்கள் செய்கிறார், நம்ம அரசாங்கம் தான் செய்யுது. இந்த இந்த வார்த்தையை மோடி அவர்கள் சொல்ல தேவையே இல்லை. நான் முதல்ல சொல்ல போனால் இந்தியா is a country. இப்போ வந்து we have first world prime minister ruled for என்ன மாதிரி வேர்ல்டு பீப்புள்னு எனக்கு தெரியல.
ஏன்னா உங்களுக்காக ஒரு வேலை பார்த்துருக்காரு, நம்மளை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக வேலையை பார்த்துருக்காங்க. அவரை நிற்க வச்சு இவ்வளோ கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அவர் வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு கடைசியில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய வேலை வேலையை அவர் வந்து வாயை திறந்து அவன் எதிர்பார்க்குறான். வெளிநாட்டிலேருந்து அந்த நாட்டோட தலைவன் என்ன எதிர்பார்க்குறான்னா, உன் தலைமை இதை சொல்லட்டும் அப்படின்றத அவன் எதிர்பார்க்குறான். அதை சொல்ல வைக்கிறோம்ல, இதை இதை விட ஒரு கஷ்டப்படுத்துறதோ இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் அவன் நிற்க வச்சோம்ல, அதுக்கு தான் நான் வருத்தப்படுறேன் தவிர மோடி அவர்கள் செய்தது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டுன்னு தான் நான் சொல்லுவேன்.
வரக்கூடிய காலம் இந்தியாவுக்கு எந்த மாதிரியான ஒரு வ- இது இருக்கும் புவிசார் அரசியலில்?
இந்தியா வந்து இப்போதைக்கு நல்ல ஸ்திரத்தன்மையான ஒரு foreign policy வச்சுருக்கு. ஜியோ பொலிட்டிக்கலி நம்மளுக்கு வந்து சில செட்பேக்ஸ்ன்னு இல்லை, சில விஷயங்களை நம்ம மீட்பெடு எடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதில் முக்கியமான விஷயம் வந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர். ஸோ இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் இன்னும் முடியலன்னு நேற்று பிரதமர் அவர்களே வாயை திறந்து சொல்லிட்டார். ஸோ இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் போக மிலிட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் சொல்கிறதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் எவன் சொன்னது நம்ப மாட்டாங்க. ஸோ நான் ஒரு பிடிச்ச முயலுக்கு காலையில் அது வந்து புழு மாதிரி நீந்தி போகும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட மக்கள் தான். ஸோ பிரதமர் சொல்லிட்டாரு, Operation Sindoor is still on. So operation சிந்தூரோட முடிவு என்னவா இருக்கும் அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஆப்ரேஷன் சிந்தூரோட முடிவு பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை மீட்டெடுப்பது அப்படின்றது தான் இருக்க முடியும். ஏன்னா பாகிஸ்தானுக்கு வேறு வேலையே இல்லை, பாகிஸ்தானுக்கு வேறு தொழிலும் கிடையாது. Pakistan is a country ruled for military. அந்த military is a incompetent military. So அதனால் வந்து ஒரு போரை ஜெயிக்கவே முடியாது இன்னி வரைக்கும். ஒன்று அமெரிக்கா சப்போர்ட் வேணும், சைனா சப்போர்ட் வேணும், இல்லை அரபு நாடுகளோட சப்போர்ட் வேணும். இப்போ எல்லாத்தையும் கட்டி விட்டோம். ஸோ எஃப்ஏடிஎஃப்ல ஒரே ஒரு தடவை நீ எல்லை மீறி பிரச்சனை பண்ணினா எஃப்ஏடிஎஃப்ல பிளாக் லிஸ்ட் ஆகிறாங்க இந்த வாட்டி. ஸோ இப்போ வந்து எல்லா கேமராவும் ஆன் பண்ணி வச்சு நம்ம கமலஹாசன் சார் வந்து இதுக்கு போயிருக்கார் ராஜ்யசபா. அதனால எல்லா கேமராவும் பாகிஸ்தான் பக்கம் திருப்புங்க, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, நீ பணத்தை செலவு பண்ண ஒழுங்காக செலவு பண்ணு. ஸோ கண்டிப்பாக தப்பு பண்ணுவாங்க. அந்த தப்பு பண்ண உடனே அவங்கள பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டோன்னா அவங்களால வேறு வழியே கிடையாது. பாகிஸ்தானுக்கு ஒரே ஒரு இடத்த மாத்திரம் தான் வச்சு இவ்வளோ நாள் த காலம் தள்ளியிருக்காங்க. அது Pakistan occupied Kashmir. Pakistan occupied Kashmir நம்ம மீட் எடுக்கும் பட்சத்தில் geopolitically will bec will become connected with Central Asia.
Okay.
So Russia வரைக்கும் நம்மளால் ட்ரெயின் போட முடியும்.
ம்.
நம்மளுடைய நம்மளை கட் ஆஃப் பண்ணது ரெண்டு மூணு ஏரியாவில், அதில் முக்கியமான இடம் இந்த பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்.
ஓகே. ம்.
அந்த இடம் நம்மளுக்கு வந்த பிறகு திருப்பி பிடிச்சி கொடுத்தது பிரிட்டிஷ் ஃபோர்ஸஸ்.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஆர்மியை ட்ரைபுன்ற பேரில் உள்ள தள்ளி அந்த இடத்த கட் பண்ண விட்டதுக்கு ரீசன் வந்து இந்தியாவை ரஷ்யா ஒன்று சேரக்கூடாதுன்றதுக்காக தான்.
ம். ம்.
ஸோ இந்தியாவிலேருந்து சென்ட்ரல் ஏஷியாவுக்கு போயிட்டு சென்ட்ரல் ஏஷியாவிலேருந்து ரஷ்யா வரைக்கும் யூரோப் வரைக்கும் நம்ம முன்னாடி ட்ரெயின் போயிட்டு இருந்துச்சு, நம்ம திருப்பி ட்ரெயின் விட முடியும்.
ஓகே.
ஓகேவா? ஸோ அந்த பொசிஷன் கிடச்சிச்சின்னா இந்த பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு நாடு நமக்கு தேவையே இல்லை.
ம்.
அவங்களுக்கு நம்ம நம்மளுக்கும் மூணு ஸ்டேட்டில் பார்டர் இருக்குது.
ம்.
காஷ்மீருக்கு அப்புறமா பஞ்சாபில் பார்டர் இருக்குது, ராஜஸ்தானில் பார்டர் இருக்குது, குஜராத்தில் பார்டர் இருக்குது.
ஓகே.
இங்கெல்லாம் ஏன் பிரச்சனை வரல?
ஏன்னா இங்கெல்லாம் அவங்களால எதுவும் பண்ண முடியாது. அவங்க பண்ணணும்னா ஒரே இடத்துல மாத்திரம் தான் பண்ண முடியாது, காஷ்மீரில் மாத்திரம் தான் பண்ண முடியும். அதுலேயும் இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை வச்சுட்டு தான் பண்ண முடியும். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் நம்ம கிட்ட வந்துருச்சுன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும். நான் இந்த காஷ்மீரை வந்து பாகிஸ்தான் கிட்டேருந்து திரும்ப எடுக்கிற வரைக்கும் எனக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஆனால் எடுத்துட்ட பிறகு நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நம்ம வந்து we will have our own land route. நம்மளுக்கு தேவையான சப்ளை செயின் நம்மளுக்கு கிடைக்கும். இன்னொன்று, இன்டர்நேஷ்னல் நார்த் சவுத் டிரான்ஸ்போர்ட் காரிடார்னு ஈரான் வழியாக இருக்குது. ஸோ அது வழியாக தான் நான் ஆப்கானிஸ்தானுக்குள்ளேயே போகிறேன். ஸோ ஆப்கானிஸ்தானுக்கு நான் நேராக என்னால் இப்போ போக முடியும். என்னை சுற்றி நாடுகள் இருந்தாலும் என்னால் சு சுயமாக என்னால் அவங்க கூட பழக முடியாத ஒரு நிலமையில சில நாடுகள் வைத்திருக்கிறது. இப்போ இருக்க பங்களாதேஷ் உட்பட பூட்டான்லேயும் பிரச்சனை பிரச்சனை பண்ணுவாங்க, நேபாளில் பிரச்சனை பண்ணுவாங்க. சுற்றி இருக்கிற நாடுகள்லாம் இந்தியா ஸ்திரத்தன்மையோடு இல்லாமல் இருக்கணுன்றது தான் சில நாடுகள் உடைய எண்ணம். அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உடைய அவங்க நாட்டில் உள்ள ஸ்திரத்தன்மை இல்லை அப்படின்றது. ஸோ நான் வந்து ஒரு பக்கம் மாத்திரம் நான் சொல்ல மாட்டேன். நான் கிழக்கு பக்கம் மாத்திரம் பிரச்சனை சொல்ல மாட்டேன், மேற்கு பக்கமும் பிரச்சனை இருக்குது. ஸோ ரெண்டு பேருக்கு சேர்த்து தான் சொல்கிறேன்.
ஓகே.
ஸோ ஆனால் இது பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் நம்ம திருப்பி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு லேண்ட் ரூட் கிடச்சிடும், அதுக்கு மேலே நம்மளுக்கு ப்ராப்ளம் வராது. இங்கே தான் geopolitically we have a fix. So நம்மளுக்கு பிரச்சனை இருக்குது. அதை இந்த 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 சமயத்தில் இந்த தருணத்தில் நம்ம மீட்பது அப்படின்றது தான் நம்ம மைண்டில் வச்சுருக்கோம். அதை நோக்கி தான் நம்மளுடைய பயணங்கள், நம்மளோட அரசாங்கத்தோடைய முடிவுகள் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இதை முதல்ல பண்ணிட்ட பிறகு மற்றதெல்லாம் நம்ம பண்ணுவோம். So geopolitically what is the first order அப்படின்னா இதுதான். ஜியோ பொலிட்டிக்கலி இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய பெரிய நீண்ட நாள் தலைவலி. இந்த ஒரே ஒரு தலைவலி தலைவலினால் இந்தியாவோட வளர்ச்சி கிட்டத்தட்ட இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் பின்னுக்கு தள்ளி தான் இருக்குது. அதை வந்து ஒழுங்காக அட்ரஸ் பண்ண முடியாமல் நம்ம நிறைய தல் திணறி இருக்கோம். இதற்கு காரணம் நம்ம ஆட்சியில் ஸ்திரத்தன்மை இல்லை அப்படின்றத தான் நம்ம பார்க்குறோம். ஸோ ஆட்சியில் ஸ்திரத்தன்மை இருந்த போதும் இந்திரா காந்தியை தவிர அந்த ஒரு time nineteen seventy one to அந்த செவன்ட்டி த்ரீ அந்த டைமை தவிர sixty nine to seventy three தவிர மற்ற டைமில் ஃபுல் மெஜாரிட்டி இருந்தோம். எந்த ஒரு கா வேலையும் நம்மளால் செய்ய முடியாத மாதிரி தான் இருந்தோம். ஆனால் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து இன்று வரை இருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த வேலையை கரெக்டாக செஞ்சதுனால நாம் வந்து, நான் திரும்பி சொல்கிறேன், பிஓகே நம்மளுக்கு முழுசாக வேணும். இந்த பிரச்சனை இதோட முடியணுமே தவிர திரும்ப திரும்ப இப்போ காஷ்மீரில் இருந்த பிரச்சனையை நான் திருப்பி இன்னொரு எழுபது வருஷம் எடுத்துக்க முடியாது.
ஓகே.
ஸோ அந்த பிரச்சனை அப்படி அந்த மாதிரி சால் சொல்யூஷனோட தான் நம்ம பிஓகேவை மீட் எடுப்போமே தவிர சும்மா திருப்பி எடுத்துட்டோம்னு சொல்லி பார்டரை மாத்திரம் மாற்றி போட்டு திருப்பி டெய்லி செக்யூரிட்டி வச்சுக்கிட்டு பஹல்காமில் வந்து நிற்க முடியாது. ஸோ அந்த ஒரு ஸ்டெப்பை தான் மோடி அவர் கவர்மெண்ட் வெயிட் பண்ணியதை தவிர பிஓகே மீட் எடுக்கணுன்னா அது என்றைக்கோ மீட் எடுத்திருப்பாங்க. நான் சொல்கிறது வந்து மேப்பில் மாத்திரம் மீட் எடுக்கணும்னு எடுத்துடலாம். அது ஆத்மார்த்தமாக சேரணுன்றதும் மனதளவில் அந்த மக்கள் இங்கே வரணும்னா அதை நான் டெய்லி செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வச்சு பண்ணிகிட்டு இருக்க முடியாது.
மனதளவில் அவங்க வந்து இந்தியாவை வந்து
அந்த ஒரு காரணியாக தான் நம்ம வந்து இவ்வளோ பொறுமையாக காத்துட்ருக்கோமே தவிர மீட்பெடுப்பதுன்னா இந்தியன் ஆர்மிக்கு வந்து ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துலேருந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அஃபேர் தான். So they will do it, அவ்வளோதான். அந்த கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்குது, நமக்கு நமக்கு ஆர்மிக்கு இருக்குது. ஆனால் அது எடுத்துகிட்ட பிறகு பின்னாடி நான் திருப்பி இருபது வருஷம் பத்து வருஷம் உட்காந்துருக்கணும். அது இல்லாமல் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
எங்கள் கூட இவ்வளோ நேரம் இணைந்து எங்களுக்கு புவிசார் அரசியல்னா என்ன, உலக அளவில் இந்தியாவோடைய பங்கு எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்குது, அதில் இப்போ அண்டை நாடு, நம்மளுடைய அண்டை நாடுகளுடைய உறவு, அதோடைய தாக்கம், இதை பற்றி இவ்வளோ விரிவாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.